பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி வல்லல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
நெல் சாகுபடி தொழில்நுட்பங்கள் தொடர் நிகழ்ச்சி.
ஏன் வெண்பா, உன் நாத்தனா ருக்கு உங்க வீட்டுக்கு வந்திருந்தா போல?
ஆமா ஆமா, தகவல் ஏதும் சொல்லாம திடீர்னு வந்துட்டா.
அது சரி, அண்ணன் வீட்டுக்கு வர்றதுக்கு நாள் கிழமையெல்லாம் பார்க்கணுமா என்ன?
நாள் கிழமை பார்க்க வேணாம் செல்வி, வீட்டுக்கு வர்றவங்க சந்தோஷமா நாலு வார்த்தை பேசிட்டு போனா பரவாயில்லையே, எதுக்குதான் வர்றாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம மனச சங்கடப்படுத்திட்டுல போறாங்க.
ருக்குவோட குணம்தான் உனக்கு தெரியுமே வெண்பா, எதையும் பட்டுன்னு பேசிடுவா, ஆனா மனசுல எதையும் வச்சுக்க மாட்டா. உங்க மச்சானோட ஒரே தங்கச்சி, நீ தான் அவளை அனுசரிச்சு போகணும். உன்னோட வயசுலயும் சின்னவ தானே.
சின்னவண்ணா அதுக்கு ஏத்த மாதிரி பேசணும்ல செல்வி. எனக்கு எதுவுமே தெரியாத மாதிரியும் இவ எல்லா விஷயத்தையும் கரைச்சு குடிச்ச மாதிரியும் இல்ல பேசிட்டு போனா.
இவ்வளவு தூரம் சொல்லிட்ட, அப்படியே ருக்கு என்னதான் சொன்னானோ சொல்லிட.
செல்வி, உனக்கே நல்லா தெரியும் எங்க கழனி நெல் மணிக எம்புட்டு தரமா இருக்கும்னு.
ஏன் தெரியாம? ஒவ்வொரு நெல் மணியிலையும் உங்க ரெண்டு பேரோட கடின உழைப்பு தெரியுமே.
அப்படி சொல்லு செல்வி. சரியான விதைய தேர்வு செஞ்சு நிலத்தை சீரா உழுது இயற்கை முறையில சீரும் சிறப்புமா நெல்ல பயிரிட்டுக்கிட்டு வரோம்.
சரி, அதுல என்ன குத்தமா?
இதுல குத்தம் ஏதும் கண்டுபிடிக்க முடியலன்னு அறுவடை செஞ்ச நெற்பயிர சரியா விற்பனை செய்ய தெரியலன்னு சொல்றா. விளைஞ்ச பயிர எப்பவும் போல சிறப்பா விற்பனை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கோம்.
விற்பனை செய்யறீங்க தான்.
என்ன செல்வி, ஏதோ மென்னு முழுங்குற?
வெண்பா, சில விஷயங்கள்ல காலத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் மாறிக்கணும். இது விஷயமா நானே உன்கிட்ட பேசலாம்னு தான் இருந்தேன்.
எல்லாம் தான் வழக்கப்படி சரியா நடக்குதே, அப்புறம் என்ன காலத்துக்கு ஏத்த மாதிரி?
நீ நெல் சாகுபடியில் சந்தை வாய்ப்புகள் பத்தின விவரங்களை தெரிஞ்சுக்கணும். திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் எஸ். கனகா அவங்க இது சம்பந்தமா என்னென்ன விவரங்களை எடுத்து சொல்றாங்கன்னு கேட்டுக்க.
நீங்கள் இயற்கை விவசாயம் செய்ய போகிறீங்க, அதாவது பாரம்பரிய நெல் ரகங்களை நான் பயிரிட போகிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த நெல் ரகத்தை பயிரிட்டால் என்கிட்ட வாங்கிக்கிறதுக்கு யார் இருக்கா, எந்த வியாபாரி இருக்கார், இல்லைனா எந்த மார்க்கெட் இருக்குது, எந்த மார்க்கெட்டில் என்னால் விற்க முடியும், இதையெல்லாம் தயவு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை பயிரிடுங்க. உங்கள் வீட்டுக்கு உங்கள் உணவுக்காக பயிர் செஞ்சுக்கிறது போக விற்பனைக்குன்னு வரும்போது கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை தேடி தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. தெரிஞ்சதுக்கு அப்புறமா உங்கள் உற்பத்தியை பெருக்கிக்கிறதோ இல்லை அதுக்கடுத்து அதை என்ன செய்யலாம்னு முடிவு செய்கிறதோ நீங்கள் பண்ணணும். அப்படி பண்ணுனா மட்டும்தான் ஒரு விவசாயி வந்து எந்த விவசாயம் செஞ்சாலுமே அதை வந்து லாபகரமான தொழிலாக மாற்றிக்க முடியும். அதில் ஆர்கானிக் அரிசி சாகுபடி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக வந்து நம்ம எந்த ரசாயன உரமோ பூச்சிக்கொல்லியோ மண்ணை வந்து பேணுவதிலிருந்து அது ஆரம்பிக்குது. அங்கேயே நீங்கள் வந்து இயற்கை உரங்களை போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ எதுவுமே நீங்கள் வந்து மற்றது எதுவுமே பண்ண முடியாது. ஸோ வேப்பெண்ணெய் பயன்படுத்தும்பாங்க. இடுபொருள்கள், அதாவது இடுபொருள்கள் நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். இது வந்து நீங்கள் அடுத்ததாக பார்க்க வேண்டிய இன்னொரு விஷயம். ஏன்னா மாடுகளோட எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருச்சு. அப்போ நீங்கள் உங்ககிட்ட வந்து எரு கிடைக்காது. அப்போ எரு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் அதை இன்னும் விலை அதிகமாக கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியிருக்கும். இன்றைக்கி எரு கிடைக்கல அப்படிங்கிறத விட நீங்கள் கிடைக்கிற ரசாயன உரத்தையும் இதுக்கும் வந்து விலையை பார்க்கும்போது ரொம்ப அதிகமான குவான்டிட்டி தேவைப்படுது. ரொம்ப அதிகமான அளவில் நீங்கள் போடணும். அப்போ அதுக்கான விலையை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இவ்வளோ இயற்கை உரம் நான் வாங்கினேன்னா எனக்கு எவ்வளோ செலவாகுது, அதுவே ரசாயன உரம் வாங்கினா எவ்வளோ செலவாகுது. அப்போ அந்த உற்பத்தி வரும்போது அந்த நெல்லுக்கும் ஆர்கானிக், அதாவது இயற்கை விவசாயத்தில் செஞ்ச அந்த நெல்லுக்கும் நீங்கள் சாதாரணமாக விவசாயம் செஞ்ச ஒரு நெல்லுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கும் விலை. ஆனால் உங்களுக்கு MSP குறைந்தபட்ச ஆதரவு விலைன்னு அரசு கொடுக்குது இல்லைங்களா, அந்த விலை பார்த்தீங்கன்னா ரெண்டே ரகம் தான் நான் சொன்னேன். அங்கே எங்கேயுமே வந்து இயற்கை விவசாயத்தினால செஞ்ச அரிசியாக இருந்துச்சுன்னா நாங்கள் இவ்வளோ விலை கொடுக்கலாம் அப்படின்னு அரசு அறிவிக்கலைங்கிறத நம்ம இங்கே வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஸோ இப்போ அதுக்கான கொள்கைகளை தான் வந்து ஒவ்வொரு வருஷமும் சொல்லிக்கிட்டே வராங்க. இப்போ சொல்கிறது எல்லாமே அரசு எதில் முக்கியமாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்ருக்குறாங்கன்னா இயற்கை விவசாயத்தில் உங்களோட உற்பத்தி அதிகரிக்கிறதுல தான் வந்து உங்களுக்கான இடுபொருட்களை வாங்கிக்கிறதுக்கு ஒரு மானியம் கொடுக்குறாங்க, இல்லை வேறு எந்த மாதிரியான மானியம் கொடுக்குறாங்கங்கிறது எல்லாத்தையும் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் அந்த விலை எந்த மார்க்கெட்டில் நீங்கள் விற்கலாம், இங்கே விற்கும்போது உங்களுக்கு குறைஞ்சபட்சம் இந்த விலையாவது அவங்க கொடுத்தாகணும் அப்படிங்கிறது மாதிரி இன்னும் அரசு எதையும் அறிவிக்கலை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கிறது முக்கியம். அப்போ நீங்கள் இயற்கை விவசாயம் போகிறீங்கன்னா எடுத்தோடனே உங்களோட எல்லா இதுலேயும் இயற்கை விவசாயமாக பண்ணிடக்கூடாது. அது முக்கியமாக நெல் பயிர் செய்கிறவங்க நிறைய பாரம்பரிய ரகங்களை பயிர் செய்கிறாங்க. ஆனால் அந்த பாரம்பரிய ரகங்கள் பயிர் செஞ்சுட்டு வாங்கி வச்சுட்டு இங்கெல்லாம் வந்து எங்களுக்கு விற்க முடியல மேடம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட கேட்குறவங்களே நாங்கள் நிறைய பேரை பார்த்துருக்கோம். வீட்டோட தேவைக்கு போக தான் வந்து விற்கிறதா இருந்தாலுமே நம்ம வீட்டு தேவைக்குன்னு எடுத்துக்கிறது போக மீதி இருக்கிற எல்லாத்தையும் எங்கே போய் விற்கிறதுங்கிறது தெரியாமல் எப்படி நம்ம வந்து அந்த பயிரை உற்பத்தி செய்கிறோம் அப்படிங்கிறதான் புரிய மாட்டேங்குது. அதனால் நீங்கள் அதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த ஆர்கானிக் அரிசி சாகுபடியிலையும் பாசுமதி அரிசி சாகுபடியிலையும் சில இடங்களில் வந்து நல்லாவே செஞ்சு மதுரை மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர் பார்த்திங்கன்னா இயற்கை இடுபொருள்களை மட்டும்தான் பயன்படுத்தி பாரம்பரிய அரிசி வகைகளை சேல் பண்ணுறாங்க. ஆனால் அந்த பாரம்பரிய அரிசி வகைகளை அவங்க ரெகுலராக வந்து சில மார்க்கெட் பிடிச்சி வச்சுக்கிட்டு சில இண்டிவிஜுவல் மெம்பர்ஸை பிடிச்சி வச்சுட்டு கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே இறங்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து வியாபார நோக்கில் அதை செய்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதை பார்க்கணும். ஆனால் வியாபார நோக்கில் நம்ம இன்னும் நெல் பயிரை கொண்டுட்டு போகலை அப்படிங்கிறது நிறைய விவசாயிகள் அப்படியே தான் நம்ம தேவைக்காக தான் நெல்லை வந்து முதல்ல நம்ம பயிரிடுறதையே ஆரம்பிச்சிருந்தோம். இப்போ இன்னும் கொஞ்சம் முன்னேறி அடுத்து வியாபார நோக்கத்துக்கு போய்கிட்டு இருக்கோம். அதனால் அதை பார்க்கும்போது இவங்க வந்து ஒரு பெஸ்ட்டு உதாரணமாக சொல்லலாம். அடுத்து பாசுமதி அரிசி சாகுபடியிலையும் பார்த்திங்கன்னா இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் சில விவசாயிகள் பாசுமதி நெல்லை மட்டுமே வந்து சாகுபடி செஞ்சு ஏற்றுமதி வரைக்கும் பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்குள்ளார இந்த விவசாயிகளை அணுகி அவங்க எப்படி வந்து முதல்ல அவங்களுமே வந்து எங்கே எந்த மார்க்கெட்டில் டிமாண்ட் இருக்குது, எங்கே விற்க போகிறோம், இந்த தகவல்கள்லாம் தெரியாமல் தான் வந்து பயிர் செஞ்சுருக்கலாம். இல்லை தெரிஞ்சுக்கிட்டு பயிர் செஞ்சு சக்ஸஸாக இருந்தாங்க அப்படின்னாலுமே நீங்கள் அவங்கள கிட்ட வந்து அணுகி கேட்கும்போது சில விஷயங்கள் உங்களுக்கு ஈஸியாக தெரிய வரலாம். அதனால் இந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெல் சந்தைப்படுத்துதலில் இது கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது உங்களோட சந்தைப்படுத்துதலில் இருக்கிற சவால்கள். சந்தைப்படுத்துதலில் என்ன சவால்கள் இருக்குது? அது சந்தைப்படுத்துறது அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய சவால் தான். ஏன்னா எப்போவுமே நம்மக்கிட்ட ஒரு பழமொழி இருக்குது, உழுதுவன் கணக்கு பார்த்தால் உலக்கரிசி மிஞ்சாதும்பாங்க. அப்படி சொல்லி நம்ம விவசாயிகளை வந்து கணக்கு பார்க்காமலே வச்சுட்டோம். ஆனால் இனிமேல் கணக்கு பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து சந்தைப்படுத்துதலில் சவால் இருக்குது அப்படின்னாலே விலை தான். விலையை தாண்டி என்ன சவால், பெரிய சவால் இருக்க போகுது? உற்பத்தி விலை என்னன்னு நம்ம மக்களுக்கு தெரியாது. ஆனால் வியாபாரி கொடுக்குற விலையை வாங்கிக்கிட்டு அதில் என்ன லாபம் வந்துச்சு இல்லை லாபம் வரல அப்படிங்கிறதையும் நம்ம கணக்கு பார்க்குறதே இல்லை. அப்போ உற்பத்தி விலை கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். எப்போவுமே உற்பத்தி விலை தெரிஞ்சாதான் ஒரு வியாபாரி உங்ககிட்ட வியாபார விலையை சொல்லும்போது இந்த விலைக்கு நான் கொடுப்பேன் இல்லை கொடுக்க மாட்டேன்னு சொல்ல முடியும். இது ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, நிலம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போயிடுச்சு. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ரொம்ப குறைவான ஏக்கரேஜ் தான் இருக்குது. சிறு விவசாயி குறு விவசாயி அப்படின்னு பிரிக்கிற அளவுக்கு நம்ம வந்து மாறிட்டோம். தமிழ்நாடு அப்படிங்கிறதே பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் நெல் பயிர் தான் அவ்வளோ இருந்துச்சு. இப்போ இந்த நெற்பயிர் வந்து குறைஞ்சிட்டே வந்து வேறு பயிர்கள் வந்திருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். இன்னொன்று, இந்த விவசாயிகள் எல்லாமே நெல்லை விட்டுட்டு இன்னொரு இதுக்கு போகிறாங்க அப்படிங்கிறது வந்து ஏன் அப்படின்னா ஏரியா குறைஞ்சிட்டே வந்துருச்சு. நிறைய ஏரியா கம்மியாயிடுச்சு. வெஜிடபிள்லாம் போடுவாங்க, காய்கறி பயிர்கள்லாம் இப்போ உற்பத்தி செய்கிறாங்கல்ல. காய்கறி பயிர்கள் உற்பத்தி செய்யும்போது ரொம்ப குறைஞ்ச ஒரு 10 சென்ட் 15 சென்ட் இருந்தாலே காய்கறி பயிர் போட்டுற முடியும். அதனால் அதை அப்படியே போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து அந்த குறைஞ்சிட்டே வர்றது அப்படிங்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணணும்னா உங்களை மாதிரி உங்கள் ரகமே பயிரிடுற அந்த விவசாயிகள் எல்லாரையும் ஒருங்கிணைக்கணும்.
அப்படி ஒருங்கிணைச்சு உங்ககிட்ட ஒரு நல்ல குவான்டிட்டி, நிறைய குவான்டிட்டியை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்க முடியுது அப்படின்னு சொன்னால் ஆட்டோமேட்டிக்காக எந்த வியாபாரியும் உங்ககிட்ட விலையை குறைச்சி பேச மாட்டாங்க. அப்போது முதல்ல வந்து நமக்கு உற்பத்தி விலைக்கும் வியாபார விலைக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். உற்பத்தி விலை, அதாவது உற்பத்தி செலவு எவ்வளோ ஆச்சு அப்படிங்கிறத கணக்கு பார்த்து வச்சுக்கிட்டு வியாபார விலையை ஃபிக்ஸ் பண்ணணும். எனக்கு இந்த அளவுக்காவது விலை கிடைச்சதுனா தான் என்னால் அடுத்த உற்பத்தியை தொடங்க முடியும். அதுக்கு முன்னாடி வாங்கின உற்பத்தி செலவுக்கான கடனோ இல்லை வேறு என்ன இருக்கோ அது எல்லாத்தையும் என்னால் அடைக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான தெளிவான புரிதல் உங்ககிட்ட இருந்திருக்கணும். அப்போ அது இருந்துச்சுன்னா தான் நீங்கள் வந்து மார்க்கெட்டிங், அதாவது சந்தைப்படுத்துகிறத ரொம்ப தெளிவாக நல்லபடியாக பண்ண முடியும். அதனால் நீங்கள் வந்து முதல்ல உங்களோட சந்தை அணுகுமுறை என்ன, அதோட புரிதல் பற்றாக்குறை என்ன, உற்பத்தியாளருக்கும் சந்தைக்கு நடுவாலேயே உள்ள வியாபாரிகள் இருப்பாங்க, மில்லர்ஸ் இருப்பாங்க நெல்லில், அது இல்லாமல் சில்லறை வியாபாரிகள் இருப்பாங்க. இவங்களுக்கு இடையிலான விலை வேறுபாடை தெரிஞ்சுக்கணும். அப்போ விலை வேறுபாடை தெரிஞ்சுக்கணுன்னா குறைந்தபட்ச ஆதரவு விலை, கொள்முதல் விலை, அது இல்லாமல் FCIயோட விலை, இந்த மாதிரி என்னென்ன விலைகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா தான் விவசாயிகள் வந்து வியாபாரிகள் கிட்ட பேசுகிறதுக்கே வந்து முடியும். அதனால் இந்த விலை வேறுபாடை முதல்ல களையணும். அப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு ரெகுலேட்டட் மார்க்கெட் இல்லைனா வந்து கொள்முதல் திட்டம், இதை வந்து முக்கியமாக ஏன் அரசு எடுத்துகிட்டு போகுது அப்படின்னு சொன்னால் இதுதான் காரணம். நீங்கள் உங்களோட விலை வந்து சரியாக வரல அப்படின்னு சொன்னால் அரசு உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கு. அப்படிப்பட்ட திட்டம் தான் ஒழுங்குமுறை விற்பனை கூடம். இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடம் ஆர் ஒழுங்குமுறை விற்பனை சந்தை அப்படின்னு சொல்கிற அந்த இடத்துல வந்து முக்கியமாக நெல்லை தான் கொள்முதல் பண்ணுறாங்க. நெல்லை நீங்கள் கொண்டு போய் வச்சுக்கலாம். அங்கே என்னென்ன வசதிகள் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொன்னால் ஏலம் போடுறதுக்கான ஒரு பெரிய மண்டபம் மாதிரி இருக்கும். அது இல்லாமல் மின்னணு எடைப்பொறிகள் வச்சுருப்பாங்க, சேமிப்பு கிடங்குகள் வச்சுருப்பாங்க, உலர் மைதானம் வச்சுருப்பாங்க, குளிர் சேமிப்பு கூடம் வச்சுருப்பாங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். விவசாயிகள், சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள் அண்டு பெரிய விவசாயிகள் யாருனாலும் அதை பயன்படுத்திக்கலாம். சிறு விவசாயிகள், குறு விவசாயிகள் அதற்கான அந்த உரிய ஆவணத்தை அவங்கக்கிட்ட கொடுத்துட்டிங்கன்னா நீங்கள் வந்து அதில் போய் பதிவு பண்ணி வச்சுக்கிட்டு உங்களோட ஒழுங்குமுறை விற்பனை கூடம் பக்கத்தில் எங்கே இருக்கோ அங்கே வந்து நீங்கள் உங்கள் நெல்லை கொண்டு போய் விற்கலாம். அந்த மாதிரி நீங்கள் விற்கிறது அப்படிங்கிறது நீங்கள் போன உடனே உங்களோட நெல்லை வந்து உடனே கொடுத்து விலையை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட மாட்டாங்க. உங்களோட நெல் அதுக்கான அந்த உலர்கூடமெல்லாம் இருக்கிறதுனால நீங்கள் உலர் மைதானத்தில் போட்டு சரியான மாய்ச்சர் கண்டென்ட் வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து கொடுத்து காய வச்சு அங்கே வந்து விற்றுக்கலாம். அது இல்லாமல் விலை நிர்ணயம் எப்படி பண்ணுவாங்கன்னா, எனக்கு வந்து இந்த விலை கட்டுப்படி ஆகாது, நான் இன்னும் கொஞ்ச நாள் விலை அதிகமாக வர்ற வரைக்கும் வச்சுருந்துட்டு விற்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக நீங்கள் அதை செய்யலாம். முதல் 15 நாள் வரைக்கும் உங்களுக்கு வாடகை இலவசமாக தான் கொடுப்பாங்க. அதே மாதிரி அடுத்த ஒரு 165 நாளைக்கு குறைந்த வாடகை தான் வாங்குவாங்க. அது வந்து வேறுபடும். சிறு விவசாயிகள், குறு விவசாயிகளுக்கு ஒரு மாதிரி கொடுப்பாங்க, மற்ற விவசாயிகளுக்கு வேறு மாதிரி வந்து கொடுப்பாங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, விவசாயிகள் வந்து எப்படி ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுறாங்க சந்தைப்படுத்துதல் அப்படின்னா, எனக்கு வந்து 6 மாதம் இல்லை 3 மாதம் கழித்து ஒரு பொருள் கிடைச்ச உடனே நாளைக்கே நான் அதை விற்றாதான் ஏற்கனவே கொடுத்த இடுபொருள்களுக்கான செலவுகளை என்னால் சமாளிக்க முடியும் இல்லையா? அப்போ எனக்கு உடனடியாக ஒரு பணம் வந்து ஒரு விலை, ஒரு லாபமோ இல்லை ஒரு இதுவோ வந்து கிடைச்சாகணும், ஒரு இன்கம். அப்படி கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் வியாபாரிகள்கிட்ட போடுறதா எனக்கு நல்லது அப்படின்னு சொல்லி தான் நிறைய விவசாயிகள் நேரடியாக வியாபாரிங்கிட்ட போயிடுறாங்க. அதுக்கும் இப்போ அரசு என்ன திட்டம் வைக்குதுன்னா, நீங்கள் இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் போனீங்கன்னா உங்களோட நெல் வந்து எத்தனை குவிண்டால் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதிலிருந்து உங்களுக்கு அதிகபட்சம் 3 லட்சம் கடன் வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அந்த 3 லட்சம் கடன் அப்படிங்கிறது விளைபொருளோட நீங்கள் கொடுத்த அந்த நெல்லோட சந்தை மதிப்பு எவ்வளோ இருக்கோ அந்த சந்தை மதிப்பில் 75% வரைக்கும் நீங்கள் கடனாக வாங்கிக்கலாம். இது வந்து வட்டி இல்லாத கடன் முதல் 15 நாளைக்கு. அதுக்கப்புறமும் நீங்கள் வந்து உங்கள் நெல்லை விற்காமல் வச்சுருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நாளைக்கு நான் வந்து வச்சுருந்துட்டு இன்னும் நெல்லோட விலை ஜாஸ்தியாக வரும்போது நான் அதிகமாக வரும்போது நான் விற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வரைக்கும் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் ஒரு 5% வட்டி வந்து கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ கடன் கால அளவு பார்த்தீங்கன்னா 180 நாட்கள், அதாவது 6 மாதம் வரைக்கும் நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான திட்டங்கள் தான் அரசு விவசாயிகளை, அதுவும் முக்கியமாக நெல் விவசாயிகளை பாதுகாக்கிறதுக்காக கொடுத்துருக்கிற திட்டம். இதில் என்னாகும்னா, சந்தையில் அதோட விலை எவ்வளோ அதிகமாகுதோ அது உயர்ற வரைக்கும் நீங்கள் பண உதவியாக இங்கே வாங்கிக்கிறீங்க, அதாவது பணத்தை கடனாக வாங்கிக்கிறீங்க. திருப்பி வந்து நீங்கள் கட்டும்போது உங்களோட எவ்வளோ பணம் அது வரைக்கும் வந்து நீங்கள் வாங்கியிருக்கீங்களோ அதை கழிச்சிட்டு உங்களோட ஒரிஜினல் இதுக்கு டோட்டலாக எவ்வளோ வேல்யூ அதை பார்த்து உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இது இல்லாமல் நீங்கள் வந்து இந்த தகவல்கள் வேறு எங்கெங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள், அருகில் இருக்கிற ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்கள் பகுதிக்கு வர்ற வேளாண் உதவியாளர் இல்லைனா வந்து வேளாண் அலுவலர் இவங்களை வந்து அணுகுனீங்கன்னா அவங்க வந்து சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறது முக்கியம். எங்கெல்லாம் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் இருக்குது, எங்கெல்லாம் நெல் கொள்முதல் நிலையங்கள் இருக்குது, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு உலர்கூடங்கள்லாம் அங்கேயே இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தாராளமாக. இது வரைக்கும் நம்ம வந்து நெல் சந்தைப்படுத்துதலில் உள்ள என்ன விலை நிலவரம் எங்கே பார்க்குறது, அது இல்லாமல் வந்து எந்த மாதிரியான கொள்கை, எந்த மாதிரியான திட்டங்கள் அரசு அறிவிக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, உங்கள் பகுதியில் அருகாமையில் இருக்கிற அரசோட கொள்முதல் நிலையங்கள், ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அங்கே போய் நீங்கள் வந்து விற்பனை செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுக்கு நான் சொன்னேன். இது எல்லாத்தையுமே வந்து விவசாயிகள் எப்போதும் தங்களோட நெல் உற்பத்தியில் மைண்டில் வச்சுக்கிட்டு உங்களோட உற்பத்தியை வந்து பெருக்கும் போதோ இல்லை உங்கள் உற்பத்தி வரும்போது எப்படி சந்தைப்படுத்துதல் அப்படிங்கிறத முதல்ல யோசித்து செயல்பட்டோன்னா நிச்சயமாக நெல் பயிரிடுதல் அப்படிங்கிறது வந்து ஒரு லாபகரமான தொழிலாக இருக்கும் அப்படின்னு உங்ககிட்ட திரும்பியும் வலியுறுத்தி சொல்கிறேன்.
என்ன வெண்பா, நெல் சாகுபடியில் சந்தை வாய்ப்புகள் பத்தின விவரங்களை திரூர் நெல்லாராய்ச்சி நிலைய உதவி பேராசிரியர் முனைவர் S.கனகா அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்க. எல்லா விவரங்களையும் கேட்டுக்கிட்டதானே?
ஆமா, எல்லாமே தவற விடாம கேட்டுக்க வேண்டிய முக்கியமான விவரங்களா இருந்துச்சே.
இப்போ உனக்கு புரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன்.
நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன் செல்வி. சந்தையில எப்படி விற்பனை செய்ய போறோங்கிறத திட்டமிட்டுட்டு அப்புறமா உழவு வேலைகளை தொடங்கணும்னு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டேன். உற்பத்தி விலைய தெரிஞ்சு வியாபாரி கிட்ட விற்பனை விலைய பேசணும்னு சொன்னாங்க. அப்பதான் தெளிவா சந்தைப்படுத்த முடியும்னு புரிய வச்சுட்டாங்க.
ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல நம்ம போல விவசாயிகளுக்கு நெற்பயிரை பாதுகாக்க என்னென்ன வசதிகள் இருக்கு, நாம எப்படி இதையெல்லாம் பயன்படுத்திக்கலாம்னு சொன்னாங்களே.
ஆமா ஆமா, அறுவடை செஞ்ச நெற்பயிர பக்குவமா பாதுகாப்பா வச்சிக்கவும் நமக்கு ஏத்த விலைக்கு அத விற்பனை செய்யவும் இந்த ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் எப்படி உறுதுணையா இருக்குன்னு இப்ப நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்ப சரி, நீ தெரிஞ்சிக்க வேண்டிய விவரங்களை தெரிஞ்சுக்கிட்ட, அத சரியா பயன்படுத்திக்க வேண்டியது உன்கிட்ட தான் இருக்கு.
அதென்ன அப்படி சொல்லிட்ட? மச்சானோட உடனே கலந்து பேசி அவரும் இந்த விவரங்களை தெரிஞ்சு பயன்படுத்திக்க நான் உறுதுணையா இருப்பேனே.
உன் நாத்தனார் ருக்கு இத கேட்டதும் சந்தோஷப்படுவா.
அட நீ வேற, சந்தோஷமா? அடுத்து என்ன குத்தம் கண்டுபிடிக்கலான்னு பாப்பா. நீ எம்புட்டு பொறுமையா நான் இந்த விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க உதவி செஞ்ச. ஆனா ருக்கு பேசின விதம் இருக்கே.
வெண்பா, ஒரு ஒரு பழத்துக்கும் ஒவ்வொரு ருசி இருக்கத்தானே செய்யுது. அதே போல உன் நாத்தனாரோட குணமும் தனிதான்.
வாஸ்தவந்தான் செல்வி. ஆனா வாழ்க்கையில காரத்தை விட இனிப்பு சுவை அதிகமா இருந்தா நல்லா தானே இருக்கும்.
நெல்லறுத்து கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், நேரம் பார்த்து கட்டு கட்டி ஏலேலங்கடி ஏலேலம், தூக்கி விடும் வேளையிலே ஏலேலங்கடி ஏலேலம், சும்மாட்ட தேடுறாளா ஏலேலங்கடி ஏலேலம், கதிரறுத்து கிருகிருத்து ஏலேலங்கடி ஏலேலம், கண்ணு ரெண்டும் சோற போட்டு ஏலேலங்கடி ஏலேலம், சின்ன கட்டு கட்ட சொல்லி ஏலேலங்கடி ஏலேலம், செமிட்டுறாளாம் மேல் விழியே ஏலேலங்கடி ஏலேலம்.
அரும்பரும்பா நெல்லொதிரும் ஏலேலங்கடி ஏலேலம், அழகு கொண்ட பொண்ணுங்களா ஏலேலங்கடி ஏலேலம். அரும்பரும்பா நெல்லறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், அழுக்காம தூக்கி போங்க ஏலேலங்கடி ஏலேலம். பக்குவமா கதிரறுத்து ஏலேலங்கடி ஏலேலம், வாய போல காய போட்டு ஏலேலங்கடி ஏலேலம். சக்கரம் போல் கட்ட வேணும் ஏலேலங்கடி ஏலேலம், சால பாத கடக்க வேணும் ஏலேலங்கடி ஏலேலம். நெல்லு கட்ட தூக்கிக்கிட்டு ஏலேலங்கடி ஏலேலம், நெடுந்தூரம் போற புள்ள ஏலேலங்கடி ஏலேலம். குலுக்கி நடக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், உருணிச்சம்பா நெல்லுதிரும் ஏலேலங்கடி ஏலேலம். கதிரோழக்கு காணுமடி ஏலேலங்கடி ஏலேலம், கருட சம்பா நெல்லு கட்டு ஏலேலங்கடி ஏலேலம். சொல்ல மறக்க வேணாம் ஏலேலங்கடி ஏலேலம், சொன்னபடி நாம் வருவேன் ஏலேலங்கடி ஏலேலம். தானே நானே தானே தன்னே தன்னே தானே நானே தானே தானே தன்னே தன்னே நன்னே நன்னே தன்னே நானே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
சோளத்தில் உயர் விளைச்சல் ரகங்கள். சோளம் ஆசிய மற்றும் ஆப்பிரிக்க நாட்டு மக்களின் முக்கிய உணவு பயிராகவும் கால்நடைகளுக்கு சிறந்த தீவனமாகவும் விளங்குகிறது. இந்தியாவில் நெல் மற்றும் கோதுமைக்கு அடுத்து மிக முக்கிய உணவு பயிராக சோளம் கருதப்படுகிறது. சோளம் எல்லா மண் வகைகளிலும் தட்பவெப்ப நிலைகளிலும் நன்றாக வளரக்கூடியது. குறிப்பாக வறண்ட பகுதிகளிலும் வளமற்ற நிலங்களிலும் கூட பயிரிட ஏற்ற பயிராக விளங்குகிறது. சோள தானியங்கள் உணவாக மட்டுமன்றி மக்காச்சோளத்திற்கு இணையாக முட்டையிடும் கோழிகளுக்கு உணவாகவும், சோள தானியங்களில் தேவையான புரத அமிலங்கள் உள்ளதால் பன்றிகளுக்கு சிறந்த உணவாகவும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. சோளத்தில் டானின் அளவு குறைவாக உள்ளதால் கால்நடைகளுக்கு சிறந்த உணவாக கருதப்படுகின்றது. கடந்த ஆண்டுகளில் சோளம் சாகுபடி செய்யும் பரப்பு படிப்படியாக குறைந்து கொண்டே வருகின்றது. மக்களின் உணவு முறை மாற்றத்தாலும் சோளத்திற்கு சரியான விற்பனை விலை கிடைக்காமையாலும் சாகுபடி பரப்பில் குறைவு ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் வளர்ந்து வரும் மக்கள் தொகை மற்றும் அவர்களின் உணவு தேவை, குறைந்து வரும் நீர் ஆதாரங்கள், நிலப்பரப்பு மற்றும் தீவன தேவையை கருத்தில் கொண்டால் சோளத்தின் தேவை இனிவரும் காலங்களில் பல மடங்கு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொன்று தொட்டு விவசாயிகளால் பயிர் செய்யப்படும் உள்ளூர் சோள ரகங்கள் மிகவும் குறைந்த விளைச்சலை கொடுக்கக்கூடியது. விளைச்சலை மேம்படுத்தும் பொருட்டு விஞ்ஞான ஆராய்ச்சியின் மூலம் உயர் விளைச்சல் ரகங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் சோள ரக மேம்பாட்டிற்கான ஆராய்ச்சிகள் கோயம்புத்தூரில் மட்டுமன்றி திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள கோவில்பட்டி, விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள அருப்புக்கோட்டை ஆகிய இடங்களில் உள்ள ஆராய்ச்சி நிலையங்களிலும் மேற்கொள்ளப்பட்டு அப்பகுதிகளுக்கு ஏற்ற உயர் விளைச்சல் ரகங்கள் உருவாக்கப்பட்டு வெளியிடப்பட்டுள்ளன. இதில் சோளம் கோ 30 இந்த ரகத்தை பற்றி தெரிந்து கொள்ளலாம். APK 1 என்ற ரகத்தையும் TNS 291 என்ற ரகத்தையும் கரு ஒட்டு செய்து அதிலிருந்து மரபு வழி தேர்வு மூலம் உருவாக்கப்பட்டது. இதன் சிறப்பியல்புகள்: தானியம் மற்றும் தீவனத்திற்கு ஏற்ற ரகம், குறைந்த வயது அதாவது 100 முதல் 105 நாட்கள், மானாவாரியில் ஹெக்டருக்கு தானிய விளைச்சல் சுமார் 2780 கிலோ மற்றும் உலர் தட்டு விளைச்சல் 6220 கிலோ. இரவையில் ஹெக்டருக்கு சுமார் 6630 கிலோ தானிய விளைச்சல் மற்றும் சுமார் 9500 கிலோ உலர் தட்டு விளைச்சல் கொடுக்க வல்லது. அதிக செரிமானத்தை கொண்ட தட்டு, வெண்முத்து தானியங்கள், குருத்தியி மற்றும் தண்டு துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு தன்மை, மானாவாரி மற்றும் இரவையில் தமிழகமெங்கும் சாகுபடி செய்ய ஏற்ற ரகம் இந்த சோளம் கோ 30. அடுத்து சோளம் K12 இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தென் மாவட்டங்களில் மானாவாரியாக சாகுபடி செய்ய ஏற்ற ரகம். இதன் சிறப்பியல்புகள்: குறைந்த வயது அதாவது 95 முதல் 100 நாட்கள். தென் மாவட்டங்களில் மானாவாரி பயிராக ஹெக்டருக்கு சுமார் 3123 கிலோ தானிய விளைச்சல் மற்றும் சுமார் 11.9 டன் தட்டை விளைச்சல் தரவல்லது. சோளத்தின் தட்டு சன்னமாக இருப்பதால் கால்நடைகள் வீணாக்காமல் உண்ண ஏதுவானது. குருத்தி மற்றும் தண்டு துளைப்பானுக்கு மிதமான எதிர்ப்பு சக்தி கொண்டது. அடிச்சாம்பல் நோய்க்கு எதிர்ப்பு தன்மை கொண்டது. மானாவாரி மற்றும் இரவையில் பயிர் செய்ய ஏற்ற ரகமாகும். வறட்சியை தாங்கும் தன்மை கொண்டது இந்த சோளம் K12 ரகம். அடுத்தது சோளம் கோ 32 இதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். உயர் விளைச்சல் தரக்கூடிய ரகமாகும். இதன் சிறப்பியல்புகள்: தானியம் மற்றும் தீவனத்திற்கு ஏற்ற ரகம், குறைந்த வயது, மானாவாரியில் ஹெக்டருக்கு தானிய விளைச்சலாக சுமார் 2445 கிலோ மற்றும் உலர்தட்டு விளைச்சலாக சுமார் 6490 கிலோ கொடுக்க வல்லது. மஞ்சள் கலந்த வெள்ளை நிற தானியங்களை கொண்டது. தானியம் அதிக புரதச்சத்தும் நார்ச்சத்தும் கொண்டது. இதன் தட்டு 6.15% புரதச்சத்தும் அதிக செரிமான திறனும் கொண்டு சிறந்த உலர் தீவனமாக விளங்குகிறது. அடிச்சாம்பல் மற்றும் கதிர் பூசண நோய்க்கு மிதமான எதிர்ப்புத்தன்மை கொண்டது. மானாவாரி மற்றும் இரவையில் தமிழகமெங்கும் சாகுபடி செய்ய ஏற்ற ரகம். மருதாம்பு தீவனச்சோளம் CSV 33 MF. இந்த ரகம் இந்திய அளவில் ஆடிப்பட்டத்தில் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா, குஜராத், ஹரியானா, பஞ்சாப், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் சாகுபடி செய்ய ஏற்றதாகும். இது ஒரு பல்லாண்டு பயிர். முதல் அறுவடையை 50% பூக்கும் தருணத்திலும் அடுத்த அறுவடைகளை 45 நாட்கள் இடைவெளியிலும் மேற்கொள்ளலாம். இதன் சிறப்பியல்புகள்: மருத்தாம்பு மற்றும் பல அறுவடைக்கு ஏற்ற ரகம். உயரமான மெல்லிய இனிப்பு சுவை கொண்ட தண்டு மற்றும் இலைகள். சராசரி பசுந்தீவன விளைச்சல் ஒரு வருடத்தில் ஹெக்டருக்கு 225 டன் மற்றும் சராசரி உலர் தீவன விளைச்சல் வருடத்திற்கு ஹெக்டருக்கு 60 டன். அதிக புரதச்சத்து மற்றும் அதிக செரிமானத்தன்மை கொண்ட பசுந்தீவனம். பசுந்தீவனத்தில் குறைந்த அளவு ஹைட்ரோசயானிக் அமிலம் உள்ளது. அதிக தூர்கள் மற்றும் மருத்தாம்பு துளிர்விடும் திறன். குருத்து ஈ மற்றும் தண்டு துளைப்பானுக்கு எதிர்ப்பு தன்மை கொண்டது. இலைக்கருகல் மற்றும் துரு நோய்க்கு எதிர்ப்பு தன்மை உடையது இந்த மருத்தாம்பு தீவனச்சோளம் CSV 33 MF. உலர்ந்த சோளத்தட்டு தீவனமாகவும் தானியம் உணவாகவும் பயன்படுகிறது. சோளம் பயிரிடும் விவசாயிகள் இது போன்ற உயர் விளைச்சல் தரும் ரகங்களை பயன்படுத்தி நிறைந்த மகசூல் எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. மண்ணரிப்பு கணிசமாக குறைஞ்சிடும் பாரு. தண்ணியத்தான் பூமி நல்லா உறிஞ்சிடும் கேளு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. செழிக்கும் நிலத்தடி நீர் கோழிக்கும் களத்து மேடு. கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும். பசுமையாய் பயிர் வளர்க்க தண்ணீரை தேக்க வேணும். பெருகும் தண்ணீர் மட்டும் உயரும் வாழ்க்கை கிட்டும். கசிவு நீர் குட்டைகளை கண்ணார காக்க வேணும்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.